ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாலட்சுமியுடைய பூஜை ஃப்ரைடே நம்ம பண்ணது தான். அண்டு இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் உள்ளதாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நம்ம வந்து வியாழக்கிழமை எப்பவும் போல் பாபாவுக்கு நான் பண்ணிவிட்டு, ஸோ ஒர்க்கு நிறைய இருந்தது. அதில் நடுவில் அந்த கடைக்கு போயிருந்தேன். சாமிக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் என்கிட்ட மிஸ் ஆச்சு. அவங்களுக்கு அந்த பொட்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் நியூ ட்ரெஸ்ஸஸ் அம்மனுங்களுக்கு நம்ம விக்கிரகத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம டிகே குமரன் ஸ்டோர் நான் போயிருந்தேன். அதோட எதுவுமே நான் இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அம்மனுக்கு வந்து நீங்கள் இது எங்கே வாங்கினீங்க, இது எங்கே வாங்கினீங்கன்னு. ஸோ அதனால தான் அந்த கடையை நான் உங்களுக்கு இதை கூட இது பண்ணியிருக்கேன். அண்ட் அப்புறம் வந்து என்னென்ன அங்கே வாங்கிட்டு வந்தோம் அதெல்லாம் நான் எடுத்து வச்சதாக இருக்கட்டும், வச்சு கொடுக்குறதெல்லாம் நம்ம ஒரு தட்டில் ஃபஸ்ட்டே எடுத்து நைட்டே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஃப்ரைடே நம்மளுக்கு கொடுக்கணுன்னா நம்மளுக்கு வந்து வேலைக்கிழமையே நம்ம எல்லாம் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் போச்சு பூஜை ரூமில். ஸோ அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அது என்னென்னு. சுமங்கலிங்க வராங்கன்னா அவங்களுக்கு வச்சு கொடுக்குற வளையலாக இருக்கட்டும், மருதாணியாக இருக்கட்டும், நாகபாலிஷாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன நம்ம கொடுக்குறோமோ நம்ம அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் வந்து நைட்டில் வந்து கொஞ்சம் அந்த வேலைக்கிழமை நைட்டு என்னென்ன கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் இருந்தது. மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி புது பூ, ஸோ இந்த மாதிரி இது. அப்புறம் அவங்களுக்கு அந்த குங்குமம், மஞ்சள், அப்புறம் வந்து அவங்களுக்கு கொடுக்குற அந்த ப்ளவுஸ் பிட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
இது வந்து சந்தனக்கட்டை. ஸோ இது நம்ம வந்து சாமிக்கு உரசி பொட்டு வைக்கிறதுக்காக இது ஒன்று வாங்கியிருக்கு. தாமரைப்பூ பஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, தாமரைப்பூ அந்த இதிலேருந்து எடுக்கிற பஞ்சு, இதில் நம்ம வந்து விளக்கேற்றுறது நல்லது, மகாலட்சுமிக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு பேக்கெட். அப்புறம் வந்து இதில் தாளம்பூ குங்குமம்னு சொல்லுவாங்க. ஸோ அர்ச்சனைக்கு ஒன்று ஒரு பேக்கெட் வாங்கினேன். அண்டு சந்தனம். அடுத்தது வந்து இதெல்லாம் வந்து இது முருகருக்கு ட்ரெஸ்ஸு. அடுத்தது இது வந்து மகாலட்சுமிக்கு காசி மாலை. ஸோ ரெண்டு வாங்கினேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது, 2 3 வாங்கியிருக்கேன். ஸோ துர்க்கைக்கு ஒன்று போடலாம், மகாலட்சுமிக்கு ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். ஸோ இது 3. இது வந்து இது மகாலட்சுமிக்கும் துர்க்கைக்கும் ஒரு ஒரு பொட்டு வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வராகி அம்மனுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் குட்டி சைஸு, அதனால தான் அந்த பேப்பரில் வச்சு கொடுத்தாங்க. இதுக்கு பின்னாடி நம்ம வந்து அதை ஒட்டிட்டு அப்படியே வைக்க வேண்டியதான் மகாலட்சுமிக்கும் துர்க்கைக்கும்.
ட்ரெஸ்ஸு வந்து இது முருகருக்கு குட்டியாக ஒரு ட்ரெஸ்ஸு. இது வந்து மூணு செட் எடுத்தேன். ஸோ இது வந்து ஒன்று நம்ம தீபாவளிக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ கூட பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பிங்க் ஒன்று, நல்ல டார்க் ப்ளூவில் வெந்தய கலர், இது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும்போதே. ஸோ இது ஒன்று பேபி பிங்க்கு, அதில் க்ரீன் கலர் ஒர்க்கு. அதே மாதிரி நல்ல ப்ளூ கலர், கிருஷ்ணருக்கு பிடிச்ச ப்ளூ கலர். ஸோ 3 செட்டு அண்டு இது ஒரு செட்டு, டோட்டலாக 4. இதெல்லாம் நான் வந்து நாளைக்கு, இது இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கிறது வியாழக்கிழமை நைட்டு. ஸோ ஃப்ரைடே வந்து நம்ம அம்மாவுக்கு வந்து நல்லா சேஞ்ச் பண்ணி அழகாக அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் நாளைக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். கண்ணாடி இதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கலை. ஸோ அவ்வளோதான். இதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதே மாதிரி நிறைய பேர் இந்த நீங்கள் இந்த வாங்குகிற இந்த இதெல்லாம் எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பாண்டிச்சேரியில் இந்த shop TK Kumaran store. So இவங்கக்கிட்ட பூஜை பொருட்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த கல்யாணத்துக்கெலாம் பொண்ணுங்களுக்கு பாத்திரம் எடுப்பாங்க இல்லையா, ஸோ அதுவுமே இங்கே நிறைய எடுப்பாங்க. பட் நான் அதிகமாக எடுக்கிறது பூஜா திங்ஸ் தான். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி அவங்க கடையிலே வாங்கி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஸோ நாளைக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இன்னும் கொஞ்சம் பாக்ஸ், ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணல, வளையல் பாக்ஸு. ஸோ இப்போ எவ்வளோ தேவையோ அந்த வளையல் வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவைன்னா அந்த நியூ பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்கள் கூட இது பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you. So என்னுடைய பூஜை ரூமில் இப்போ எல்லா ஒர்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்ருக்கு. விநாயகர் சின்னதாக ஒரு குட்டி கேப்பு, இது கிருஷ்ணருக்கு வாங்கினது. ஆக்சுவலி இன்றைக்கி விநாயகருக்கு வச்சேன். ரொம்ப அழகாக வந்து அவங்களுக்கு செட் ஆயிடுச்சு இந்த கேப்பு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விநாயகருக்கு வச்ச உடனேவே எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ஆக்சுவலி சூப்பராக இருக்குது. எங்கே ஃபிட் ஆகுமோன்னு நினச்சேன், ரொம்ப அழகாக ஃபிட் ஆயிடுச்சு.
நம்ம அந்த சந்தனக்கட்டை வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, நல்லா உரசிட்டு ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா உரசிட்டு அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சமாக குங்குமம் பூவும் வச்சு நல்லா உரசிட்டு அதை எடுத்து பொட்டாக வைக்கணும். படத்து நம்ம எல்லா படமும் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கங்கே அங்கே அப்போ நல்லா இந்த பூஜை ரூம் நல்லா ஒரு நறுமணம். நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம பவுட்ரு வடிவிலையும் அரைச்சி வைப்பேன். ஸோ இந்த மெத்தடும் நம்ம யூஸ் பண்ணுவேன் அப்பப்போ. ஸோ இதுவுமே வந்து நம்ம குங்குமப்பூ அண்டு பச்சை கற்பூரம் அந்த சந்தனம் உரசி படத்தெல்லாம் தொடச்சிட்டு பொட்டு வச்சு அந்த குங்குமம் வச்சுட்டு அது கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அதுக்கு நைட்டில் இந்த வேலையெல்லாம் வேலைக்கிழமை நைட்டு போகுது நைட்டு. அப்புறம் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை வந்து நம்மளுக்கு அந்த பிரசாதம்லாம் பண்ணி எடுத்து சாமிக்கு வந்து பூஜை பண்ண, அப்புறம் நல்லா நம்ம தாம்பூலம் எடுக்க சொன்னவங்களாம் வந்தவங்களுக்கு அது வந்து இப்போ எல்லாம் மொத்தமாக நம்ம எடுத்து வச்சு அப்படியே சாமிக்கிட்ட வச்சு அவங்க எப்போ வராங்களோ கொடுக்கணும் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க வரப்போ நம்ம அப்பப்போ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணினேன். இது வந்து நைட்டே ஒரு நாள் முன்னாடி நைட்டே, இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு மகாலட்சுமி பூஜைன்னா நம்ம வந்து வியாழக்கிழமை நைட்டே இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இந்த வாழை மரம் அதெல்லாம் வந்து வியாழக்கிழமை நைட்டே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை பூஜை. ஸோ அந்த மாதிரி எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த மிட் நைட் தான், அந்த 1 மணி 1:30 மணிக்கு பண்ணுறது தான் இதெல்லாம். இது வந்து வெள்ளிக்கிழமை இந்த பூஜை இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த அலங்காரம்லாம் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு எல்லாம் பூ அப்புறம் வந்து எல்லாம் வச்சுட்டு படத்துக்கெலாம், அதுக்கப்புறம் கீழே எல்லாம் வந்து ரெடி பண்ணி தாமரை போல் மகாலட்சுமி கலசத்துக்கும் வச்சுட்டு மகாலட்சுமிக்கும் வச்சுட்டு, அம்மா வந்து ப்ளூ அந்த எடுத்தேன் இல்லையா, அந்த புது ட்ரெஸ்ஸு தான் அவங்களுக்கு. ப்ளூவில் வெந்தய கலர் அண்ட் கோல்டன் கலரில் அந்த ட்ரெஸ்ஸு. எல்லா விக்கிரகத்துக்குமே ட்ரெஸ் வச்சு வாங்கிட்டு வந்த பொட்டு கிட்டு எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருந்தாங்க. அங்கே துர்க்கைக்காக இருக்கட்டும், மகாலட்சுமியாக இருக்கட்டும், அன்னபூர்ணியாக இருக்கட்டும், எல்லா விக்கிரகமுமே ரொம்ப அழகாக, மூகாம்பிகையாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் முருகருக்கும் அவங்க ட்ரெஸ்ஸை போட்டு அவங்களையும் வந்து முருகருக்கு வந்து நான் மோஸ்ட்லி இந்த வேட்டி மாதிரி தான் கட்டுவேன். இந்த வாட்டி தான் ட்ரெஸ் மாதிரி இது பண்ணேன். ஸோ அதுவுமே அழகாக இருந்தது. விநாயகர் வந்து my favourite. அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு கேப்பு தான் வச்சு அதுவே அவங்களுக்கு சூப்பராக அட்ராக்டாக ரொம்ப அழகாக இருந்தது அந்த கேப் வச்சேன். ஆக்சுவலி எடுத்தது ஒரு சாமிக்கு, ஆக்சுவலி அது பொருந்துறது வந்து ஒரு சாமிக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். பிரசாதம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், அப்புறம் வந்து சக்கரை பொங்கல், பாயசம், வடை, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், ஸோ வடை, அப்புறம் வந்து பழங்கள்லாம் வச்சு அது மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இது பண்ணேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது பூஜை. நீங்கள் பார்க்குறது இதுதான். கற்பூரம் காமிச்சு நெய்வேத்தியெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இதெல்லாம் அந்த தூப தீபம்லாம் காமிச்சு முடிச்சுட்டு நெல்லிக்காயில் வந்து நெய் விளக்கு போட்டுட்டு குங்கும அர்ச்சனை பண்ணேன். தாளம்பூ குங்குமம் வச்சு அதோடைய அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்மா கிட்டே என்னென்னலாம் கேட்கணுமோ எல்லாருக்காகவும் கேட்டாச்சு. ஸோ அப்புறம் வந்து எல்லாம் முடித்து கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாம் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தாம்பூலம்லாம் வச்சு கொடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். சேனல் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.